அனைத்து TN விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோல உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி தான் சொல்ல போறோம். அதாவது பாத்தீங்கன்னா சொட்டு நீர் உரங்கள் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய வயலில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் உரம், சொட்டு நீர் தான் அதிகமாக யூஸ் பண்ணிக்கு வராங்க. அந்த சொட்டு நீர் உரம் எந்தெந்த தருணத்தில் என்னென்ன உரம் கொடுக்கணும் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்காம நீங்கள் விவசாயம் பண்ணால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் அதிக அளவில் உங்களுக்கு நஷ்டம் தாங்க ஏற்படும். இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பாருங்க. சொட்டு நீர் யார் யார் போட்டிருக்காங்களோ அந்த விவசாயிகள்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோ மறக்காம நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு உங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான உரங்கள் எல்லாமே கண்டிப்பாக தக்காளி, ரோஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான உரங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஃபர்ஸ்ட் நடவு பண்ணாக்கல பார்த்தீங்கன்னா 10 நாளுக்குள்ள கண்டிப்பாக இந்த சொட்டு நீர் உரம் கொடுக்கணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணாலும் சரி, நடவு பண்ணாலும் சரி, இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 இலை மேலே வந்தாக்குல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த உரம் கொடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா யாரா கம்பெனியில் வரக்கூடிய டெல்டா ஸ்ப்ரே, அதாவது 18 18 18 3 நைட்ரஜன், பாஸ்பரஸ் அண்ட் பொட்டாஸ் மூணுமே பார்த்தீங்கன்னா 18% இருக்குங்க. இந்த உரம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 10 கிலோ அளவில் கொடுக்கணும். இந்த உரம் கிடைக்காத பட்சத்தில் spic கம்பெனியில் வரக்கூடிய ஆன்லைன் 19 19% எல்லாமே. இதுவும் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 10 கிலோ அளவில் கொடுக்கணும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சிக்கு, தாவர பயிர் வளர்ச்சிக்கு எல்லாமே கண்டிப்பாக இது யூஸ் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா வாழகுர கம்பெனியில் வரக்கூடிய மாஸ்டர் 21 சொல்லுவாங்க. 20 20 20 அடிஷ்னல் பார்த்தீங்கன்னா போரான் வந்து பார்த்தீங்கன்னா 0.2% இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஃபர்ஸ்ட் வந்து கொடுக்கக்கூடிய உரங்கள் இதெல்லாம். அதாவது பார்த்தீங்கன்னா யாரா கம்பெனியில் வரக்கூடிய 84, ஸ்பிக்கில் வரக்கூடிய 94, வாழகுரோல வரக்கூடிய 24. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிராண்டட் வைஸ் இந்த ஏரியாவில் ரொம்ப என்கொயரி ப்ராடக்ட்டுங்க. ரிசல்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா மூணுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சலிச்சதே இல்லைங்க. கண்டிப்பாக அந்த 3 உரத்தில் ஏதாவது ஒரு உரம் வாங்கி யூஸ் பண்ணுங்க. அதை நடவு பண்ண 10 நாளுக்குள்ள இந்த உரம் ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ அளவில் யூஸ் பண்ணுங்க. ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நான் அடுத்த உரம் பார்த்தீங்கன்னா அந்த உரம் விட்ட 10 நாளுக்கு அப்புறங்க. அதாவது பார்த்தீங்கன்னா செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டெவலப்மெண்ட் வந்துடும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 6 இலை 7 இலை அந்த சம்திங்ல வந்துடும். சைடு பிளாக் வெடிக்கிறதுக்காண்டி அதிக அளவில் உரம் தேவைப்படும் அந்த ஸ்டேஜில். அந்த ஸ்டேஜில் என்ன உரம் கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா யாரா கம்பெனியில் வரக்கூடிய MAP, அதாவது நைட்ரஜன் 12%, பாஸ்பரஸ் வந்து பார்த்தீங்கன்னா 61% இருக்குங்க. பொட்டாஸ் அதில் சுத்தமாக கிடையாது. இது வந்து விரல்ல பார்த்தீங்கன்னா சைடு பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் வரும். அதாவது பக்க கிளைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு வெடிக்குமுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரதிபா பயோடெக்ல வரக்கூடிய ஜுக்காங்கிற ஃபெர்டிலைசர், அதாவது விவசாயிகள் மத்தியில் இன்னும் தெரியாத ஒரு ஃபெர்டிலைசர்னா அந்த ஜுக்கான் சொல்லலாம். ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்டா இருக்குங்க. இதை விவரம் தெரிஞ்ச நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அதிக அளவு வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரேட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்டா இருக்குங்க. இதுல பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா 15%, பாஸ்பரஸ் 8% இருக்கும், பொட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 35% இருக்கும், கால்சியம் வந்து பார்த்தீங்கன்னா 4% இருக்கும். அது இல்லாம பார்த்தீங்கன்னா எடா வந்து சேர்ந்துருக்குங்க. இதுல ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 5 கிலோ அளவுல ரெக்கமெண்டுங்க. ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ ரெக்கமெண்டு. இதை விட நல்லா பார்த்தீங்கன்னா செடி பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமா வளர்ச்சியும் வரும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நோயை தாங்கி தாங்கி வளரக்கூடிய ஒரு சக்தியும் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான உரம்ங்க பாலிஃபீடு. அதாவது அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மத்தியில் பாலிஃபீடுனா எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு என்கொயரியான ப்ராடக்ட்னா அந்த பாலிஃபீடுன்னு சொல்லாங்க. இதுல பார்த்தீங்கன்னா 15 15 30ங்கிற அளவுல இருக்குங்க. அதாவது நைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா 15%, பாஸ்பரஸ் பார்த்தீங்கன்னா 15%, பொட்டாஸ் பார்த்தீங்கன்னா 30%ங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிரீன் ஹவுஸ் அதிகம். அந்த கிரீன் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா இந்த பாலிஃபீடு உரம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த பாலிஃபீடு பார்த்தீங்கன்னா பிஆர் அக்ரோடெக்ல வரக்கூடியதுங்க. ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 8 கிலோ அளவில் விட்டா போதும், ரிசல்ட் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கரெக்டாக நடவு பண்ண 20லேருந்து 25 நாளுக்குள்ள இருந்த ஒருத்தர் நீங்கள் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா சைடு பிளாக்லாம் அதிகமாக அடிக்கும், பக்க கிளைகள் அதிக அளவில் வருங்க. பக்க கிளைகள் அதிகமாக வந்தாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா மகசூலும் அதிக அளவில் வரும். அதாவது ட்ரிப்பு கிரேட்ல பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேடுல இந்த ஃபர்டிலைசர் தான் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணணும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா MAP 10 kilo use பண்ணணும். பாலிஃபீட் பார்த்தீங்கன்னா 8 கிலோ, ஜுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ அளவில் யூஸ் பண்ணுங்க. ரிசல்ட் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். மறக்காம செகண்ட் கிரேடுக்கு இந்த உரத்தை வாங்கி நீங்க யூஸ் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஸ்டேஜுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 30லேருந்து 35 நாளுக்குள்ள எல்லா ஃப்ளவரும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கிராப்லாம் பார்த்தீங்கன்னா பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். அதாவது ஃப்ளவர் கிராப் வந்து வெஜிடபிள் கிராப்லாம் பார்த்தீங்கன்னா பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். அதாவது 30லேருந்து 45 நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா எல்லாமே பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான உரம் பார்த்தீங்கன்னா ஸ்பிக்கு கம்பெனியில் வரக்கூடிய 13 40 13. இதில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா 13%, பாஸ்பரஸ் பார்த்தீங்கன்னா 40%, பொட்டாஸ் பார்த்தீங்கன்னா 13% இருக்குங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் அதிக அளவில் இருக்கு, வேர் வளர்ச்சியும் அதிகமாகும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 13% பொட்டாஸ் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா பூ செட்டிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்பிக்கு கம்பெனியில் வரக்கூடியது. ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ அளவில் கொடுக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஆர் அக்ரோடெக்ல வரக்கூடிய 13 0 45ங்க. அதாவது முக்கியமான ரொம்ப விவசாயிகள் மத்தியில பூ காய் அதிகமாகணும், எனக்கு சிகிர் அதிகமாக எடுக்கணும் அப்படின்னா உடனே சொன்னாங்க பார்த்தீங்கன்னா பிஆர் அக்ரோடெக்ல வரக்கூடிய 13 0 45 ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 13% பார்த்தீங்கன்னா நைட்ரஜனும் பாஸ்பரஸ் சுத்தமாக கிடையாதுங்க. பொட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 45% இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூ செட்டிங் அதே எவ்வளோ நடக்குங்க. காய்கள் பிடிப்பதற்கு மகசூல் அதிகரிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான உரமுங்க. இந்த பாலிஃபிடி அதாவது 13 0 45 எவ்வளோ அளவில் கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோ அளவில் கொடுக்கணுங்க. ரிசல்ட் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மத்தியில் 13 0 45 விவசாயிகள் மத்தியில் ரொம்ப வந்து ஃபேமஸாக இருக்குங்க. ரிசல்ட் நல்லா இருக்கிறனால நிறைய பேர் கேட்டு கேட்டு இதே ஒருத்தர் வாங்கிட்டே இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான உரங்க திமாக் அக்ரோ கம்பெனியில் வரக்கூடிய கேஎஸ்சி. அதாவது கேஎஸ்சி பார்த்தீங்கன்னா இது வந்து 3ங்க, 3 மூணாவது ஸ்டேஜில் உள்ள உரம். இதில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா 15% இருக்கு, பாஸ்பரஸ் 5% இருக்கு, பொட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 35% அளவுல இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா அதாவது பூ நிற்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவுல ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த உரம் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ அளவுல யூஸ் பண்ணா போதுங்க. இது எல்லாமே அடிஷனலாக பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுத்துருக்காங்க. ரிசல்ட்டே ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். பூ செட்டிங்காக யூஸ் பண்ணும்போது இந்த உரத்தை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. ஏக்கருக்கு வந்து 5 கிலோ. ரிசல்ட் இந்த 3 உரமே ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து 10 கிலோ ஏக்கருக்கு விடணும், இது வந்து 8 கிலோ, இது வந்து 5 கிலோ அளவுல விடணுங்க. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 3 உரமே ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா விவசாயிகள் யாராவது மூணாவது ஸ்டேஜ் உரம் விடும்போது இந்த உரத்தை வாங்கி யூஸ் பண்ணுங்க. ரிசல்ட்லாம் ரொம்ப நல்லா இருக்குமுங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா செடியை வளர்த்துட்டோம். இனிமே பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா செடி வளர்க்குறது மட்டும் பெருசு இல்ல, அதுல பாத்தீங்கன்னா அதிக அளவுல மகசூல் பெறணும். எடுக்கிற மகசூல் பாத்தீங்கன்னா காயெல்லாம் வெயிட் வெயிட் நல்லா வரணும், தரமா இருக்கணும். அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த உரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. அதான் பாத்தீங்கன்னா யாரா கம்பெனில வரக்கூடிய MKP இது பாத்தீங்கன்னா 0 0 52 34 52% பாத்தீங்கன்னா பாஸ்பரஸும் 34% பாத்தீங்கன்னா பொட்டாசும் இருக்கு. காய் பிடித்தலுக்கு பாத்தீங்கன்னா அதிக அளவுல இந்த உரத்தை தான் எல்லாம் வாங்கி விடுவாங்க. நீங்களும் கண்டிப்பா இந்த உரம் வாங்கி யூஸ் பண்ணுங்க. ரிசல்ட்டே ரொம்ப நல்லா இருக்கும். யாரா கம்பெனில வரக்கூடிய 52 34 சொல்லுவாங்க. 00 52 34 MKP. ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோ அளவுல கொடுங்க. ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பூ செட்டிங்க்கு பொட்டாஸ் தான் முக்கியம், பொட்டாஸ் தான் முக்கியம்னு எல்லாம் சொல்லுவாங்க. அந்த பொட்டாஸ் தான் SOP. அதாவது பார்த்தீங்கன்னா 0 0 0 50. அதாவது பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் கிடையாது, பாஸ்பரஸும் கிடையாது, பொட்டாஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 50% அளவில் வருங்க. அதாவது காய் வெயிட் வரணும், எனக்கு காய் கலராக வரணும், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த SOP வாங்கி கொடுத்தா ரிசல்ட் உங்களுக்கு ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ அளவு கொடுங்க, ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திமாகர் ரோடு வரக்கூடிய KSC அதாவது 5, இது வந்து அஞ்சாவது உரம். ரிசல்ட் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கக்கூடிய உரம். இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா 8%, பாஸ்பரஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16%, பொட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா 42% இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா 42% அளவுல இருக்கு. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா காய் வந்து பெருசாகிறதுக்கு, மலர்லாம் பார்த்தீங்கன்னா சைனிங்கு, சேப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய பூவாக இருக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த உரமும் ரொம்ப ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 5 கிலோ அளவுல யூஸ் பண்ணும், ரிசல்ட் நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா MKP ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோ அளவுல யூஸ் பண்ணுங்க. SOP பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 10 கிலோ அளவுல யூஸ் பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா KSC 5 வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 5 கிலோ அளவுல யூஸ் பண்ணுங்க. ரிசல்ட் எல்லாமே மூணுமே நல்லா இருக்கும். கண்டிப்பா அதாவது காய் இப்போ என்கிட்ட இருக்கு, பூ என்கிட்ட இருக்கு, எல்லாம் வெயிட் வரணும், அதிக அளவுல எனக்கு காய் பிடிக்கும் அப்படின்னா இந்த 3 உரத்துல ஏதாவது உரம் வாங்கி யூஸ் பண்ணுங்க. ரிசல்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குமுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து லாஸ்ட் கிரேட் உரம்னு சொல்லலாமுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விசேஷம் இருக்கு, எனக்கு காய் உடனே வரணும், பூ எனக்கு உடனே வரணும், வர்ற கையெல்லாம் நல்லா சைஸாக வரணும், பெருசு பெருசாக வரணும், அந்த மாதிரிலாம் யோசிக்கிற விவசாயிகள் கண்டிப்பாக இந்த 3 உரத்துல ஏதாவது உரம் வாங்கி விடுங்க. ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் உரம் பார்த்தீங்கன்னா CN சொல்லுவாங்க, அதாவது கால்சியம் நைட்ரேட். இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்கு, நைட்ரஜன் இருக்குங்க. ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ அளவுல கொடுங்க. மழை காலம் பனிக்காலத்தில் அதிக அளவு கொடுக்காதீங்க, காய் தக்காளிலாம் வெடிப்பு வரும். வெயில் காலத்தில் அதிக அளவில் யூஸ் பண்ணுங்க, சிகுரு உங்களுக்கு அதிகமாக எடுக்கும், துளுப்பு அதிகமாக எடுக்கும், மகசூல் நல்லா கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்ல பார்த்தீங்கன்னா போரான் மிக்சருங்க. அதாவது பூ வந்து எனக்கு அதிக அளவு செட் ஆகணும் காய்கறி நெட்டில், அதாவது எனக்கு பூ வந்து நல்லா தரமாக இருக்கணும், நல்லா வந்து கலர் கிடைக்கும்னா இந்த CN boron வாங்கி விடுங்க. இது பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்டாக இருக்கும். யாரா கம்பெனியில் வரக்கூடிய CN plus போரானுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 10 கிலோ இருக்குங்க. ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பூ பயிர்களுக்கு ரொம்ப முக்கியமான உரமுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சோனேட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் இருக்கு, சோனேட் இருக்கு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பொட்டாசு, மெக்னீசியம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோடியம், இது 3 உரமும் கலந்துருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூ நல்லா டக்கு டக்குன்னு வெடிக்கணும், எனக்கு பூ அதிக அளவோட மகசூல் வரணும்னா கண்டிப்பாக இந்த உரம் வாங்கி யூஸ் பண்ணுங்க. ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ அளவில் யூஸ் பண்ணுங்க, ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ சொன்ன உரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு கிரேடுங்க. கண்டிப்பாக இந்த உரமெல்லாம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ரிசல்ட் வைஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப எக்ஸலண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை உரத்தையே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கரைச்சி கரைச்சி ட்ரிப்பில் கொடுக்குறாங்க. அந்த மாதிரிலாம் யாரும் பண்ணாதீங்க. அதில் பார்த்தீங்கன்னா மேலே கோட்டிங் மட்டும்தான் கெமிக்கல், மிச்சம்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணு தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்கள் ட்ரிப் அடிக்க வாய்ப்பு அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அந்த தவிர யாரும் பண்ணீங்க ட்ரிப்பு கிரேடுன்னு இருக்கிற ஒருத்தர் வாங்கி யூஸ் பண்ணுங்க. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்டாகவே இருக்கும் நல்லாவே.
அது கண்டிப்பாக நம்ம சொன்ன உரம்லாம் வாங்கி யூஸ் பண்ணுங்க. ரிசல்ட்லாம் நல்லா இருக்கும், தரமாக இருக்கும். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் விவசாயிகள் மத்தியில் ரொம்ப என்கொயரியான ப்ராடக்டாங்க நம்ம சொன்னது எல்லாமே. இதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச நல்ல வாட்டர் சலிபிள் உரம் இருந்தால் மறக்காம அதை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் இதே மாதிரி விவசாயம் சம்பந்தமான புதிய புதிய தகவலாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம TN விவசாயி மகன் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.